بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وصحبه أجمعين. أما بعد. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். ஸலாத்தும் சலாமும் எங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதிலும், அவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை முழுமையாக பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சஹாபாக்கள், நல்லவர்கள் எங்கள் மீதும் உண்டாகட்டும். இஸ்லாமிய தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரர் இறையடி சேர்ந்து விட்டார். இந்த சகோதரர் உயர்தரமான சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் கொடுக்க வேண்டும் என்று முதலில் பிரார்த்தனை செய்து, இஸ்லாமிய தோழர்களே, இந்த உலக வாழ்க்கை என்பது அற்பமானது, சொற்பமானது, அழிந்து போகக்கூடியது. இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலத்தில் நாம் இந்த மண்ணறை வாழ்க்கைக்காக நாம் எங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். உண்மையில் இந்த வாழ்க்கை என்பது, மண்ணறை வாழ்க்கை என்பது, நாம் பேசக்கூடிய வார்த்தையெல்லாம் இந்த சகோதரர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த பூமியில் நாம் வாழும் பொழுது நல்ல மனிதனாக, சிறந்த மனிதனாக, அல்லாஹ் விரும்பக்கூடிய அமைப்பில் இந்த உலகத்தில் வாழ்ந்து நாம் இந்த மண்ணறையை சேர்ந்தால் நிச்சயமாக அல்லாஹ் எவ்வாறு எங்களை கண்ணியப்படுத்துவான் என்று சொன்னால், இந்த மண்ணறை வாழ்க்கை அல்லாஹ் சுவர்க்கத்தின் கதவை அல்லாஹ் திறந்து கொடுப்பான். சாலிஹான நல்ல மனிதனாக இந்த உலகத்தில் வாழ்ந்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற நிலையில் இந்த மண்ணறைக்கு நாம் சென்றால் அல்லாஹ் எங்களை கண்ணியப்படுத்தக்கூடிய முதல் விஷயம் சுவர்க்கத்துடைய ஒரு வாயிலை அல்லாஹ் திறந்து விடுவான். சுவர்க்கத்துடைய ஆடைகளை அல்லாஹ் அணிவிப்பான். சுவர்க்கத்துடைய நறுமணங்கள் எல்லாம் எங்களுக்கு பூசப்படும். அது மட்டுமல்ல, சுவர்க்க விரிப்புகள் விரிக்கப்படும். யா அல்லாஹ், இந்த பாக்கியம் யாருக்கென்று சொன்னால், இந்த பூமிக்கு மேலால் வாழக்கூடிய ஒரு மனிதர் அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தி இந்த உலக வாழ்க்கையை அற்பமாக நினைத்து, எனது அல்லாஹ்வை நான் சந்திக்க செல்ல வேண்டும், நல்ல மனிதனாக ஐவேளை தொழுகையை பேணுதலாக தொழுது உண்மையான முறையில் இந்த பூமியில் நல்ல மனிதனாக வாழ்ந்து நான் மரணித்தால் தான் எனக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும். மாறாக சகோதரர்களே, தீய மனிதனாக, கெட்ட மனிதனாக, அல்லாஹ்வுக்கு கட்டுப்படாத நிலையில், நபிக்கு கட்டுப்படாத நிலையில் ஒரு மனிதன் இந்த மண்ணறைக்கு சென்றால் அல்லாஹ் அவனை எவ்வாறு கேவலப்படுத்துவான் என்று சொன்னால், நரக வாயிலில் ஒரு வாயிலை அல்லாஹ் திறந்து விடுவான்.
நரக விரிப்புகள் விரிக்கப்படும். அது மட்டுமல்ல, நரகத்துடைய துரு நாற்றங்கள் எல்லாம் அந்த மண்ணறையை நோக்கி வந்து கொண்டே இருக்கும். யா அல்லாஹ், கியாமத் நாள் வரும் வரைக்கும் இந்த சோதனை, இந்த வேதனை அந்த மனிதனுக்கு இருந்து கொண்டே இருக்கும். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, அருமை தோழர்களே, நாங்கள் எல்லாம் புத்திஜீவிகள், நாங்கள் எல்லாம் அறிவுள்ள மக்கள், நாங்கள் மடையர்கள் அல்ல. இந்த மண்ணறையில் வாழக்கூடிய வாழ்க்கை என்பது ஒரு நீண்ட ஒரு வாழ்க்கை. இந்த மண்ணறை வாழ்க்கைக்காக நாம் என்ன தயார் செய்து வைத்திருக்கிறோம்? ஐவேளை தொழுகையாவது சரியாக நிறைவேற்றுகின்றோமா? தொழுகையில் பேணுதலாக இருக்கின்றோமா? அதே போல நோன்பு, ஜக்காத், ஹஜ் இது போன்ற கடமைகளை நாம் சரியாக நிறைவேற்றுகின்றோமா? சகோதரர்களே, ஒரு நாள் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பிரபல்யமான ஒரு சஹாபி, சிறந்த ஒரு சஹாபி, அவர்கள் வஃபாத் ஆகின்றார்கள். இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய வஃபாத்துக்காக 70,000 மலக்குகள் அந்த ஜனாசாவில் கலந்து கொள்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குகிறது. இப்படிப்பட்ட பிரபல்யமான சஹாபி அவர்களை மண்ணறையில் வைத்தவுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழுகின்றார்கள். சூழ இருந்த சஹாபாக்கள் நபியுடைய அழுகையை பார்த்து அழுகின்றார்கள். சிறிது நேரம் கழித்து ரசூலுல்லாஹ் புன்முறுவலாக சிரிக்கின்றார்கள். எல்லாம் முடிந்த பிறகு ரசூலுல்லாஹ்விடம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ், ஆரம்பத்தில் நீங்கள் அழுதீர்கள், என்ன காரணம்? அதற்கு பிறகு நீங்கள் புன்முறுவலாக சிரித்தீர்கள், என்ன காரணம் எங்களுக்கு தெரியவில்லை. அப்பொழுது ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் சஹாபாக்களை நோக்கி, இந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை மண்ணறையில் வைத்தவுடன் இந்த மண்ணறை நெருக்க ஆரம்பித்தது. 70,000 மலக்குமார்கள் இந்த ஜனாசாவில் கலந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட அல்லாஹ்வுடைய அரசு நடுங்கிய ஒரு சஹாபி இவர். இவருடைய மண்ணறை வாழ்க்கை ஆரம்பத்தில் வைத்தவுடன் அப்படியே நெருக்க ஆரம்பித்தது. இந்த நிலையை அல்லாஹ் எனக்கு அறிவித்துக் கொடுத்தான். அந்த பயத்தினால் நான் அழுதேன். அதற்கு பிறகுதான் நல்ல மனிதர் என்று தெரிந்தவுடன் அந்த மன்னரை அல்லாஹ்வின் உத்தரவு பிரகாரம் விசாலமானது. நான் சந்தோஷம் அடைந்து புன்முறுவலாக சிரித்தேன் என்று சொன்னார்கள். சகோதரர்களே, எனது உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது? ஒரு கணம் சிந்திக்கோணுமா இல்லையா? நான் இந்த பூமிக்கு மேல அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்துகின்றேனா? எனது வாழ்க்கை நல்ல முறையில் இருக்கிறதா? நான் மக்களை ஏமாற்றி உழைக்கின்றேனா? மக்களை பொய் சொல்லி வாழுகின்றேனா? பொய்யாக இந்த உலகத்தில் நான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றேனா? அனைத்தையும் அறிந்தவன் தான் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்.
எங்களுடைய உள்ளத்தில் உள்ளதை கூட அல்லாஹ் அறிவார். வஹுவ அலீமும் பிதாத்தி சுதூர். அல்லாஹ் உள்ளத்துக்கு சொந்தக்காரன். எனவே சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த வாழ்க்கைக்காக, இந்த மண்ணறை வாழ்க்கைக்காக நாங்கள் தயார் செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு சந்தர்ப்பம். இப்ப எல்லாம் நாங்க மூச்செடுத்து மூச்சு விட்டுக் கொண்டிருக்கிறோம். இதோ இந்த சகோதரர், எங்களோடு வாழ்ந்த சகோதரர் இப்ப இந்த மண்ணறை வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார், அனுபவித்துக் கொண்டே இருக்கிறார். இந்த இடத்தில் வானவர்கள் வருவார்கள், கேள்விகள் கேட்பார்கள். சரியான முறையில் பதில் சொன்னால்தான் இந்த மண்ணறை வாழ்க்கை சுவர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கும். உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுவார்கள். மண்ணறையில் வந்து தாடி நனையும் வரைக்கும் அழுவார்கள். சுவர்க்கத்தை கொண்டு நற்செய்தி சொல்லப்பட்ட அந்த உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அன்ஹுவிடம் கேட்கப்பட்டது, ஏனப்பா இப்படி அழுவுறீங்க, நீங்க தானே சொர்க்கவாசி என்று ரசூலுல்லாஹ் சொல்லிட்டாங்களே. இப்போ உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், உலகத்தில் வாழ்ந்து மனிதன் முதல் வீடாக சந்திக்கக்கூடிய வீடு இந்த மண்ணறை தான். இந்த மண்ணறை ஒரு மனிதனுக்கு சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்கும் அல்லது நரகத்தின் படுகொலியாக இருக்கும். நான் பயப்படுகின்றேன். யா அல்லாஹ், உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு சொல்கின்றார்கள், நான் பயப்படுகின்றேன், எனது வாழ்க்கை இந்த வாழ்க்கை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக இருக்குமா அல்லது நரகத்தின் படுகொலியாக இருக்குமா என்ற கவலையில் அழுகின்றேன் என்று உஸ்மான் இப்னு அஃபான் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கின்றார்கள் என்று சொன்னால், சகோதரர், நானும் நீங்களும் ஒரு கணம் சிந்திக்கணுமா இல்லையா? இந்த இடத்துக்கு வந்தால் எங்களுக்கு அழுகை வர வேண்டும் சகோதரர்களே. நான் இந்த இடத்தில் இந்த கபரில் இருந்தால் என்னுடைய நிலை என்ன? நான் சம்பாதித்ததெல்லாம் எங்கே? நான் தொழுதேனா? அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தினா? நபியுடைய சுன்னாக்களை பின்பற்றினா? இப்படி எல்லாம் ஒரு கணம் சிந்தித்து சகோதரர்களை, எமது வாழ்க்கையை மறுமையின் வாழ்க்கையாக, மறுமைக்காக நாம் இந்த நிமிஷத்திலிருந்து அல்லாஹ்வுக்காக உங்களிடம் கேட்கின்றேன், அல்லாஹ்வுக்காக உங்களிடம் கேட்கின்றேன், எமது தொழுகையை சரியாக சீராக்கிக் கொண்டு, அதே போன்று எமது நோன்புகள் சுன்னத்தான நோன்புகளை பிடிங்கள், திங்கள் வியாழன் பிடிங்கள். சுப்ஹானல்லாஹ், உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி அல்ல. பலஸ்தீன் கசாவில் தொழுது கொண்டு இருந்த மக்களுக்கு மத்தியில் குண்டு வீசப்படுகிறது. அங்கே தொழுது கொண்டிருக்கும் பொழுதே ஷஹீதாகின்றார்கள். யா அல்லாஹ், இது எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். எங்களுடைய நிலைமை மாறுகின்றதா? நான் நானாகத்தான் இருக்கின்றேன். நான் தொழுகை நிறைவேற்ற மாட்டேன். சுபகு தொழுகையும் அதாவது அசர் தொழுகையும் ஜமாத்தாக தொழுதால் ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள் சொர்க்கவாசி என்று. நாம் பேணுதலாக ஜமாத்தாக தொழுகின்றோமா?
இஷா தொழுகையும் சுபகு தொழுகையும் ஜமாத்தாக தொழுதா முழு இரவு நின்று வணங்கிய நன்மை. நான் தொழுகின்றேனா? எனது வாழ்க்கையில் இருக்கிறதா? இப்படி சகோதரர்களே, குர்ஆனை ஓதுங்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸாவது ஓதுங்கள். இந்த மன்னரை வாழ்க்கையுடைய வேதனையை விட்டும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் காப்பாற்ற வேண்டும். சகோதரர்களே, சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி பியதில் முல்க், இந்த சூராவை ரசூலுல்லாஹ் இரவில் தூங்க முன்னால் ஓதாமல் தூங்கவே மாட்டார்கள். இந்த தபாரக்கல்லதி பியதிஹில் முல்க் என்ற சூரா 30 வசனங்களை கொண்ட ஒரு சூரா. இதை ஓதினால் இந்த மன்னரை வேதனையிலிருந்து அல்லாஹ் எங்களை காப்பாற்றுவான். எனவே சகோதரர், குர்ஆனை ஓதுங்கள். உறங்க முன்னால், தூங்க முன்னால் சூரத்துல் முல்க், தபாரக்கல்லதி சூராவை ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வை அதிகமாக திக்ர் செய்யுங்கள். இந்த மூணு வசியத்து தான். ஐவேளை தொழுகையை பேணுதலாக தொழுது, முன்பின் சுன்னத்துக்களை பேணுதலாக தொழுது, குர்ஆனை அதிகமாக ஓதி, ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸாவது, மாதத்தில் ஒரு முழு குர்ஆனை முடிக்கக்கூடிய மக்களாக, வருடத்தில் 12 குர்ஆன் முடிக்கக்கூடியவர்களாக, அதிகமாக இஸ்திக்ஃபார், அதிகமாக லா இலாஹ இல்லல்லாஹ், இது போன்ற திக்ருகளை, லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர், இது போன்ற திக்ருகள், நல்ல காரியங்களை செய்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தரணும். الحمد لله رب العالمين حمدا كثيرا طيبا مباركا فيه على كل حال. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم اغفر لنا ذنوبنا وخطايانا كلها يا رب العالمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه وأكرم نزله ووسع مدخله واغسله بالماء والثلج والبرد ونقه من الخطايا كما ينقى الثوب الأبيض من الدنس، وأبدله دارا خيرا من داره وأهلا خيرا من أهله. اللهم ادخله جنة الفردوس مع النبي صلى الله عليه وسلم. اللهم اجعل قبره روضة من رياض الجنان ولا تجعل قبره حفرة من حفر النيران. اللهم يسر حسابه، اللهم يسر حسابه، اللهم يسر حسابه، اللهم يمن كتابه، اللهم يمن كتابه. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், இதோ இந்த மண்ணறையில் நாம் இருக்கின்றோம். யா அல்லாஹ், எங்களோடு வாழ்ந்த ஒரு சகோதரர் யா அல்லாஹ் உன்னிடம் வந்திருக்கின்றார். யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவரை நீ கண்ணியப்படுத்துவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், அவருடைய மண்ணறையை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக நீ மாற்றுவாயாக. யா அல்லாஹ், யா அல்லாஹ், கேள்வி கணக்கெல்லாம் லேசான முறையில் கேட்கப்படக்கூடிய நல்ல மனிதராக நீ கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த உலகத்தில் வாழும் பொழுது யா அல்லாஹ் அவர் என்னென்ன நல்ல காரியங்கள் செய்தாரோ அந்த நல்ல காரியங்களை ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். மன்னரை வேதனையில் இருந்து அவரை காப்பாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், அவருடைய குடும்பத்துக்கு யா அல்லாஹ் நிம்மதியை கொடுப்பாயாக யா அல்லாஹ், ஆறுதலை கொடுப்பாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், யா ரஹ்மானே, எங்களுடைய மன்னரை வாழ்க்கையின் சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னுடைய கடமையை சரிவர நிறைவேற்றாத பாவிகள் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ மன்னிக்காவிட்டால் யா அல்லாஹ் எங்களுடைய நிலை மிகவும் மோசமாக அமையும் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ கண்ணியமானவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், நீ இரக்கமானவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், இதோ வந்திருக்கக்கூடிய எல்லா மக்களையும் யா அல்லாஹ், யா அல்லாஹ் நல்லவர்களாக கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். இந்த உலகத்தை விட்டு மரணிக்கும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சொல்லி மரணிக்கக்கூடிய நல்ல மக்களாக கபூல் செய்வாயாக யா அல்லாஹ். நீ கிருபையுள்ள நாயன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய தேவைகளை அறிந்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய கஷ்டங்களை அறிந்தவன் யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய யா அல்லாஹ் எல்லா தேவைகளை நிறைவேற்றுவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த பூமிக்கு மேலால் வாழும் பொழுது நல்லவர்களாக வாழ்ந்து யா அல்லாஹ், நல்லவர்களாக உண்மையான முஃமினாக யா அல்லாஹ் உன்னிடம் வரக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். உயர்தரமான சொர்க்கத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நபியோடு வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவாயாக யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய துஆவை ஏற்றுக்கொள்வாயாக. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا رب ارحمهما كما ربياني صغيرا. وصلى الله وسلم على النبي الأمي وعلى آله وصحبه أجمعين. آمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين.